தாய்மொழியாம் தமிழை காப்பாற்றுவதற்காக குரல் கொடுத்து வரும் முதலமைச்சர் மு க stalin தமிழகத்தின் இரும்பு மனிதராக திகழ்வதாக பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு கூறியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியர் சில நாட்களுக்கு முன்பு ஏழாம் வகுப்பு மாணவிகளை கண்டிப்பது போல் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து ஒரு மாணவியின் தாயார் சமூக வலைதளத்தில் வீடியோ வெளியிட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது. வீடியோவை வெளியிட்ட அந்த பெண் போலீசாகவும் பணியாற்றி வருகிறார். பாலியல் சீண்டல் குறித்து அந்த பள்ளி மாணவிகள் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு என்ற சைல்டு லைன் அமைப்புக்கு புகார் அளித்தனர். இதையடுத்து சட்டம் சார்ந்த நன்னடத்தை அலுவலர் விஜயலட்சுமி பள்ளி மாணவிகளிடம் விசாரணை நடத்தினார். பின்னர் அவர் கொடுத்த புகாரின் பேரில் சாத்தூர் அனைத்து மகளிர் போலீசார் விசாரணை நடத்தி தலைமை ஆசிரியர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. அரசு பள்ளிகளில் ஒரு மாதத்தில் ஒன்று புள்ளி ஒன்று ஏழு லட்சம் மாணவர்கள் சேர்க்கை நடந்துள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். பாம்பன் பால திறப்புக்கு பிரதமர் மோடி வருவதையொட்டி ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் உள்ளிட்ட இடங்களில் இருந்து ஏப்ரல் நான்காம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. பாம்பனில் நிறுத்தப்பட்டுள்ள விசைப்படகுகளை குந்துக்கால் துறைமுகத்திற்கு மாற்ற அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாட்டுப் படகுகளை பாம்பனை விட்டு அப்புறப்படுத்தி தங்கச்சிமடம் பகுதியில் நிறுத்தவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கோடை விடுமுறையை ஒட்டி சென்னை விமான நிலையத்தில் இருநூற்று ஆறு சிறப்பு விமானங்கள் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பயணிகள் கூட்டத்தை சமாளிக்க கோடைக்காலம் முழுவதும் நாற்பத்தி இரண்டு சர்வதேச விமானங்கள், நூற்று அறுபத்து நான்கு உள்நாட்டு விமானங்கள் இயக்கப்பட உள்ளன. தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக தங்களை சந்தித்து ஆலோசனை நடத்த வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க stalin கடிதம் எழுதியுள்ளார். பல்வேறு கட்சிகளின் எம்பிக்களுடன் பிரதமர் மோடியை சந்திக்க நேரம் கேட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டத்தில் பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு ஏப்ரல் பதினோராம் தேதி உள்ளூர் விடுமுறையை மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். விடுமுறை நாளுக்கு மாற்றாக ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி வேலை நாளாக கருதப்படும் என்றும் நெல்லை மாவட்ட ஆட்சியர் சுகுமாரன் தெரிவித்துள்ளார். கடந்த நான்கு ஆண்டுகளில் திமுக அரசால் ஆயிரத்து ஐநூற்று எண்பத்து நான்கு உயர்மட்ட பாலங்கள் கட்டப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஏ வ வேலு தெரிவித்துள்ளார்.
கோவை மாவட்டத்தில் பெரும்பாலான கல்வி நிறுவனங்களில் பாலியல் அத்துமீறல் குறித்து விசாரித்து நடவடிக்கை எடுக்கும் உள் புகார் குழு செயல்பாடற்று கிடப்பதாக தகவல் அறியும் உரிமை சட்டம் வாயிலாக தெரியவந்துள்ளது. பணியிடத்தில் பெண்கள் மீதான பாலியல் துன்புறுத்தல் தடை சட்டம் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு கொண்டுவரப்பட்டது. அதன்படி கல்வி நிறுவனங்கள் உள்ளிட்டவற்றில் பாலியல் அத்துமீறல் குறித்த புகார்களை விசாரிக்க உள் புகார் குழு அமைக்கப்பட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. பெரம்பலூர் மாவட்டம் வெண்பாவூரில் அரசு பிற்படுத்தப்பட்ட பள்ளி மாணவியர் விடுதியில் மொபைல் போனில் பேசுவதற்கு இடையூறாக சத்தம் போட்ட மாணவியரை விடுதி சமையலர் கடித்து காயப்படுத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதில் காயமடைந்த மாணவியர் இரண்டு பேர் பெரம்பலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மாணவியர் கை களத்தூர் போலீசில் கொடுத்த புகாரில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியா சீனா இடையேயான இருதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்த வேண்டியது அவசியம் என்று சீன அதிபர் ஜி ஜின்பிங் வலியுறுத்தியுள்ளார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் இருபத்தி நான்காவது அகில இந்திய மாநாடு மதுரை தமுக்கம் மைதானத்தில் இன்று தொடங்கியுள்ளது. மாநாட்டில் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன், திரிபுரா மாநில முன்னாள் முதல்வர் மாணிக் சர்க்கார் உள்ளிட்ட தலைவர்கள் பங்கேற்றுள்ளனர். இந்தியாவில் ஐந்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் மொத்தம் பதிமூன்றாயிரத்து ஐம்பத்து ஆறு சதுர கிலோமீட்டர் வனப்பகுதி ஆக்கிரமிப்பில் உள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. மியான்மர் நாட்டில் நிலநடுக்கத்தில் இடிபாடுகளில் சிக்கிய மூதாட்டி ஒருவர் நான்கு நாட்களுக்கு பின்பு உயிருடன் மீட்கப்பட்டுள்ளார். மியான்மரில் ஏற்பட்ட தொடர் நிலநடுக்கத்தால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து எழுநூற்று பத்தொன்பதாக உயர்ந்துள்ளது. மக்கள் பீதியில் உறைந்துள்ளனர். அமெரிக்காவில் சொகுசு கப்பலில் வைரஸ் நோய் தாக்கியதில் இருநூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அமெரிக்க நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையம் வெளியிட்ட அறிக்கையின்படி ஒரு சொகுசு பயண கப்பலில் இருந்த இருநூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் மற்றும் பணியாளர்களுக்கு நோரோ என்ற வைரஸ் பரவியதால் உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டணி நாடுகள் தங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் அதை எதிர்கொள்ள தங்களுக்கு அணு ஆயுதம் தயாரிப்பதை தவிர வேறு வழியில்லை என்று ஈரான் தலைமை மதகுரு அயதுல்லா கமேனியின் முதன்மை ஆலோசகர் அலி லரிஜானி எச்சரித்துள்ளார்.